Hello guys, welcome back to channel. Last வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரும் இந்த பேரும் இன்னும் 5 நாளில் இல்லை ஒரு வாரத்தில் முட்டை வச்சிருவாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் இன்னும் 2 பேரும் முட்டை வைக்கல. இவங்க 2 பேரும் பேராகி கரெக்டாக 3 வாரம் ஆகுது. ஃபஸ்ட்டு இந்த மேல் புறாவுக்கு ஒரு ஃபீமேல் புறாவை பேர் போட்டேன்ல, பேராகி ஒரு வாரத்துக்கு அப்புறம் முட்டை வச்சுட்டாங்க. இந்த ஃபீமேல் புறா கூட பேர் போட்டதுக்கப்புறம் முட்டை வைக்க கொஞ்சம் லேட் ஆகுது. புதுசாக பேர் போடுறோன்னா பேராகி ஒரு வாரத்துக்கு அப்புறம் முட்டை வைப்பாங்க. இல்லைனா 2 வாரம் ஆகும், 3 வாரம் ஆகும், ஒரு மாதம் ஆகும், 2 மாதம் கூட ஆகும், சொல்ல முடியாது. இந்த ஃபீமேல் புறா திடீர்னு இன்றைக்கி முட்டை வைக்கும், இல்லை நாளைக்கு முட்டை வைக்கும், ஒரு மாதத்துக்கு அப்புறம் முட்டை வச்சாலும் வைக்கும். பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு சில புறாலாம் பேராகி ஒரு வாரத்துக்கு அப்புறம் முட்டை வைப்பாங்க, இல்லைனா முட்டை வைக்க லேட் ஆகும். இன்னொரு சில புறாலாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்காமல் இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன, அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அதை பற்றி தனியாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இவங்க முட்டை வைக்காமலாம் இருக்க மாட்டாங்க, முட்டை வச்சுருவாங்க. முட்டை வைக்க கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். அதே போல் இந்த ஃபீமேல் புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் புறாவை பேர் போட்டப்ப பேர் ஆகிறதுக்கு 2 வாரம் ஆச்சு. இன்னும் 2 வாரத்துக்கு அப்புறம் தான் இவங்க முட்டை வச்சாங்க. நான் ஆல்ரெடி புறாவை பேர் போடுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நான் புறாவை பேர் போடுறதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். ஆனால் இந்த மேல் புறாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபீமேல் புறாவை பேர் போட்டப்போ ஒரே நாளில் பேர் ஆகிட்டாங்க. ரெண்டாவது தடவை இந்த ஃபீமேல் புறாவை பேர் போட்டப்போ ஒரே நாளில் பேர் ஆகிட்டாங்க. அதே போல் தான் இந்த பேரும். இந்த மேல் புறாக்கு இந்த ஃபீமேல் புறாவை பேர் போட்டப்போ ஒரே நாளில் பேர் ஆகிட்டாங்க. இந்த பேரும் இன்னும் முட்டை வைக்கல. எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இவங்களோட சிக்கு பறக்கிற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க அடுத்த முட்டை வச்சுருவாங்க. ஆனால் இந்த வாட்டி இவங்க முட்டை வைக்கல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயந்தான். ஏன்னா இவங்க கண்டினியூவாக ப்ரீட் ஆகி முட்டை வச்சு சிக்கு இறக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்ல, இந்த வாட்டியாவது இந்த பேருக்கு ரெஸ்ட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும். மேல் புறாவையும் ஃபீமேல் புறாவையும் தனித்தனியாக விட்டு ரெஸ்ட்டு விடலாம். நான் அந்த மாதிரி பண்ணுனா இந்த ஃபீமேல் புறாவை விட்டுட்டு இவன் ஒரு நிமிஷம் கூட தனியாக இருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாமல் இவன் சரியாக உணவும் எடுக்க மாட்டான். நான் ஏற்கனவே அந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டேன். கரெக்டாக சொல்லணுன்னா மேல் புறா ஒரு மாதிரியாக டல்லாகிடுது. அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணல. எல்லா பேரும் இந்த மாதிரி இருக்காது, ஒரு சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். இந்த கூண்டில் இருந்த ஃபின்ச்சஸ் பேரை நான் சேல் பண்ணிட்டேன். இப்போ 3 கூண்டு ஃப்ரீயாக இருக்குது. இந்த 3 கூண்டுலேயும் நான் இப்போதைக்கு எதுவும் விட போகிறதில்ல. ஏன்னா ஒரு பெரிய update இருக்குது. அந்த அப்டேட்டை பற்றி நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். அங்கே இருந்த எல்லா வெடைப்புறாவையும் பிடிச்சி நான் இந்த பெரிய கூண்டில் விட்டுட்டேன். இந்த கூண்டில் காட்டுப்புறா வெடை இருந்துச்சுல, அந்த வெடை மட்டும் ஏன் தனியாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த பெரிய கூண்டில் மற்ற வெடைப்புறா கூட நான் ஒன்றா விட்டுட்டேன். ஏன்னா அந்த வெடைப்புறா ஃபுல்லாக சரியாயிடுச்சு. என்ன ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வெடையால் சரியாக பறக்க முடியல. நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நான் அந்த வெடைப்புறாவை திறந்து விட்ருவேன். அது இங்கே இருந்தாலும் இருக்கட்டும், இல்லை எங்கேயாவது போனாலும் போட்டோம். இந்த காட்டு சப்ஜா வெடைப்புறாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது காட்டு சப்ஜா புறா வெடையா இல்லை சாதா புறா வெடையா அப்படின்னு. காட்டு புறாவுடைய கண்ணு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வெடைப்புறாவுடைய கண்ணை பார்த்தா சாதா புறா கண்ணு மாதிரி இருக்குது. அதனால தான் எனக்கு இந்த டவுட் இருந்துச்சு. என்கிட்ட ஒரு காட்டு சப்ஜா புறா வெடை இருந்துச்சுல, சிக்கிலேருந்து வளர்ந்துச்சு. அந்த வெடைப்புறாவுடைய கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும்.
அது ஒரிஜினல் காட்டு சப்ஜா புறாவோட சிக்கு. ஆனால் இந்த வெடப்புறாவுடைய கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக எல்லோ கலரில் இருக்குது. அந்த காட்டு சப்ஜா புறா வெடை இருந்துச்சுன்னா நான் அதை காட்டியிருப்பேன். அதுதான் இப்போ இல்லையே, பறந்து போயிடுச்சு. பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம், இது காட்டு புறா வெடையா இல்லை சாதா புறா வெடையான்னு. இப்போதைக்கு டெம்பரவரியாக தான் எல்லா வெடப்புறாவையும் நான் இந்த பெரிய கூண்டில் விட்டு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் சென்று இதோட பெரிய கூண்டு செஞ்சு எல்லா வெடையும் நான் அதில் விட்டுருவேன். இதில் இருக்கிற எந்த வெடப்புறாவையும் நான் சேல் பண்ண போகிறதில்ல. நெக்ஸ்ட் டைம் ஒரே கலரில் சிக்கி இறங்குச்சுன்னா நான் அதை சேல் பண்ணுவேன். ஒரே கலரில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான கலரில் சிக்கி இறங்குச்சுன்னா நான் அதை வச்சுப்பேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரில் வரணும் அப்படின்ட்டு நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் நினச்ச மாதிரியே ஒரு ஒரு டைமில் சிக்கு டிஃப்ரெண்ட்டான கலரில் வருது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரில் வெளியே புறா கிடைக்கிது. பட் இருந்தாலும் நம்ம கிட்ட சிக்கி இறங்கி அதை பறக்க விட்டு பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இப்போ எந்த வெடப்புறாவும் டேப்பில் இல்லை, எல்லாம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு நான் டேப் அவுத்துட்டேன். இந்த வெடப்புறாவெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சாதா புறா மாதிரி தெரில, கர்ணப்புறா மாதிரியும் இருக்குது, ஹை ஃப்ளேயர் மாதிரியும் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ நான் ஒரு சப்ஜா புறா காட்டுறேன்ல, மூக்கு உடஞ்ச புறா. இந்த புறாவுடைய பேரண்ட் வந்து அந்த ஒயிட்டும் சாக்லேட்டும் இது கூட வந்ததும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த கிளச்சும் சரி, நான் சேல் பண்ணும்போது கண்ணை பார்த்துட்டு கர்ணப்புறாவான்னு கேட்குறாங்க. ஏன்னா கண்ணு கர்ணப்புறாக்கு இருக்கிற மாதிரியே வெள்ளை கலரில் இருக்குது. சாதா புறாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே போல் கண்ணு இருக்காது, பிளாக் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், சிவப்பு கலர்லேயே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, அந்த ஒயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் கண்ணு இருக்கும். எல்லோ கலர் கண்ணுனா கர்ணைக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்காது, லைட்டாக சிவப்பு கலரில் சேர்ந்துருக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஒயிட்டு பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த வெடப்புறாவை பார்க்கும்போது கர்ண மாதிரியும் இருக்குது, ஹை ஃப்ளேயர் மாதிரியும் இருக்குது. இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். காட்டு சப்ஜா புறாவுடைய கண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக சிவப்பு கலரில் இருக்கும். சாதா புறாக்கு சிவப்பு கலரில் கண்ணு இருந்துச்சுன்னா நல்லா டார்க் கலரில் இருக்கும். அதே போல் என்கிட்ட ஒரு பெரிய சேவல் இருந்துச்சுல, அந்த சேவலை நான் சேல் பண்ணிட்டேன். ஏன்னா கோழி இறந்ததுக்கப்புறம் அந்த சேவல் மட்டும் தனியாக தான் இருந்துச்சு, அதனால தான் சேல் பண்ணேன். இப்போதைக்கு இந்த சின்ன சேவலை மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் சென்று இதுக்கு ஒரு கோழியை நான் வாங்கி விட்ருவேன். அப்புறம் இன்குபேட்டரில் ஒரு கோழி குஞ்சு பொரிஞ்சதில்ல, அதுவும் காடையும் பொரிஞ்சுது பாருங்கள், அது எல்லாமே இறந்துருச்சு. ஏன்னா கிளைமேட் அப்பப்போ சேஞ்ச் ஆகுறனால அதுக்கு ஒத்துக்கலை போல், அதனால எல்லாமே பட்டு பட்டுன்னு இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சேவலை பாருங்களேன், அப்படியே பொம்மை மாதிரியே இருக்கும். கொண்டெல்லாம் வளைஞ்சி இவரை பார்க்குறதுக்கு நல்ல ஸ்டைலாக தான் இருக்கார். இவர் முன்னாடி நம்ம சொடக்கு போட்டோன்னு வச்சுங்க, சண்டை சேவலுக்கு சொடக்கு போடும் போது ரவுண்ட் அடிக்கும்ல, அதே போல் ரவுண்ட் அடிப்பார். இவரை நான் சிக்கிலேருந்து வளர்க்குறேன்ல, என்கிட்ட இவன் நல்லா பழகிட்டான், பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருக்கான். நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொன்னேன், இதுக்கப்புறம் இவன் வளர மாட்டானே, வளராமல் அதே சைஸில் தான் இருக்கான் பாருங்கள். உடம்பு மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக விழுவும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஹைட்டெல்லாம் வராது. வால்லாம் அப்படியே வளைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த சேவலை பார்க்கும்போது ஏதோ ஃபேன்சி கோழி மாதிரி இருக்குது. இவனுக்கு நான் இன்னும் பேர் வைக்கல.
என்ன பேர் வைக்கணும்னு எனக்கு ஐடியா இல்லை. இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபஸ்ட்டில் ஒரு பெரிய update இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அது என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியில் நான் போஸ்ட்டு போட்டிருந்தேன். நெக்ஸ்ட்டு எந்த புறா வளர்க்கலான்னு, கர்ணை, ஃபேன்டைல், சாட்டின் எல்லாருமே கர்ணைக்கு தான் ஓட் பண்ணியிருந்தீங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் சென்று இதே போல் செப்பரேட்டாக பூட்டு போடுற மாதிரி இன்னும் 2 கூண்டு நான் செய்ய போகிறேன். அதாவது 4 பேர் விட்ற மாதிரி. இன்னும் 1 மந்த்துக்குள்ளே நம்ம கர்ணப்புறாவை செட் பண்ண போகிறோம். கர்ணப்புறா மட்டும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபேன்சி புறாவையும் செட் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரேடியாக எல்லாத்தையும் செட் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செட் பண்ணணும். நான் லாஸ்ட்டாக கர்ணப்புறா, ஃபேன்சி புறாலாம் வளர்த்து கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆயிடுச்சு. திரும்பவும் நம்ம அந்த புறாவெல்லாம் செட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நிறையா பேர் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி சைஸ் என்ன கொடுக்குறீங்க, கேஜி எப்படி செய்யணும் அப்படிலாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேஜி செய்யும் போது அந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்ப்போம். அதே போல் இன்னொரு update என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெடப்புறாவெல்லாம் ஒரு பெரிய கூண்டில் நான் விட்டு வச்சுருக்கேன்ல, அந்த கூண்டில் வேறு லெவலில் ஒரு பெட்டு வரப்போகுது. அது என்னன்னு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் அதை பற்றி இப்போ சொல்ல போகிறது இல்லை. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள்.